அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய சேனலோடு இணைந்துள்ள அனைத்து உள்ளங்களுக்கும் என்றென்றும் பிரார்த்தித்தவனாய் உங்கள் வாழ்வு வளமாகவும் உங்கள் நேரங்கள் பயனுள்ளதாக கழியவும் பிரார்த்தித்தவனாய் என்னுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். பலஸ்தீன வரலாறு என்பது இரத்தம் குருதிகள் படிந்த வரலாறு, வீரங்கள் நிறைந்த வரலாறு. இந்த பலஸ்தீனை பல்வேறு படைகள் ஆக்கிரமித்த போது, ஒரு காலத்துல பிரிட்டன் படைகள் ஆக்கிரமித்திருந்தது, அதற்கு பிறகு இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்பு காலகட்டங்களிலே இந்த ஆக்கிரமிப்பை எதிர்த்து இரத்தம் சிந்தியவர்களுக்கு கணக்கில்லை. ஏராளமான இளைஞர்கள் தங்களது அந்த பூமியை மீட்க வேண்டும் என்பதற்காக அல் அக்ஸா பள்ளிவாசலை, முஸ்லிம்களுடைய மூன்றாம் புனிதத்தலமான அல் அக்ஸா பள்ளிவாசலை அடிமை தலையிலிருந்து சிறைப்பட்ட நிலையிலிருந்து மீட்க வேண்டும் என்பதற்காக ஏராளமான தியாகங்களை செய்திருக்கின்றனர். ஏராளமான உயிர்களை பலி கொடுத்திருக்கின்றனர். ஏராளமான அதிகமானவோர் உடல் ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கின்றனர். ஏராளமான குழந்தைகள் கூட ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நான் உங்களுக்கு சொல்ல வருவது, இந்த ஆக்கிரமிப்பு படைகளால் கொலை செய்யப்பட்டு வீர மரணமடைந்த பலர்கள் இன்று அவர்கள் நம்மிடையே இல்லை என்றாலும், பலஸ்தீன் மக்களிடையே நேரடியாக அவர்கள் இல்லை என்றாலும், அவர்கள் வெவ்வேறு உருக்களில் உருமாறி வந்து இன்னும் இஸ்ரேலின் இது கனவுகளை கலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கின்றனர். இன்னமும் இஸ்ரேலை கதிகலங்க வைப்பவர்களாக இருக்கின்றனர். அதுல முதல் விஷயமாக நான் சொல்ல போவது கதாயிபுல் kassam பற்றிய விஷயம். இந்த கதாயிபுல் kassam கதாயிபுல் கஸ்ஸாம்னு நான் என்னுடைய பதிவுகள் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன். அதை ஆங்கிலத்தில் என்ன செய்வாங்கன்னாக்கா kassam பிரிகேட்ஸ்ன்னு சொல்றாங்க சொல் சொல்றாங்களா இல்லையா? இது அரபியில வந்து நான் கதாயிபுல் கஸ்ஸாம்ங்கிற வேர்டு பயன்படுத்தப்படுகிறது. அதை கதாயிபுல் kassam கதாயிபுல் கஸ்ஸாம்னு நான் சொல்லியிருக்கிறேன். இது என்ன கதாயிபுல் kassam? ஏன் அந்த இதை கதாயிபுல் கஸ்ஸாம்னாக்கா ஹமாஸினுடைய இராணுவ பிரிவுக்கு பேரு கதாயிபுல் kassam. இந்த கதாயிபுல் kassam என்பது ஹமாஸினுடைய இராணுவ பிரிவுக்கு ஏன் இந்த பெயர் வைத்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இது வந்து இந்த வரலாறு பின்னோக்கி செல்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறுக்கும் ஆயிரத்தி ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூ முன்னூறுக்கும் ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நாலுக்கும் இடைப்பட்ட காலங்கள்ல, ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால் ஆயிரத்தி எண்ணூத்தி மூணுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கும் இடைப்பட்ட காலத்துல வாழ்ந்தவர் தான் யாரு?
இஸ்ஸுத்தீன், அதாவது முஹம்மது இஸ்ஸுத்தீன் அல் அப்துல் காதர் அல் kassam என்பது அவங்களுடைய பேரு. அப்ப இந்த முகம்மது இஸ்ஸுத்தீன் அந்த அந்த பேர்ல தான் இப்ப என்ன செய்யுது, கதாயிபுல் kassam இருக்கு இல்லையா, ஹமாஸுடைய அரசியல் பிரிவான கதாயிபுல் கஸ்ஸாமுடைய முழு பேர் என்னது? இஸ்ஸுத்தீன் ஷஹீத் இஸ்ஸுத்தீன் அல் அல் kassam, ஷஹீத் இஸ்ஸுத்தீன் அல் kassam என்பது அதனுடைய பேரு. அப்போ ஷஹீத்னாக்க அரபியில ஷஹீதானவங்க உங்களுக்கு தெரியும், அந்த வீரமரணம் அடைந்தவர்கள் சொல்லுவாங்க. இப்ப வீரமரணம் அடைந்த இஸ்ஸுத்தீன் கஸ்ஸாமுடைய படை என்பதுதான் அதனுடைய பொருள். யார் இந்த இஸ்ஸுத்தீன் kassam, எப்போ வீரமரணம் அடைந்தாருனாக்கா, இந்த பலஸ்தீன் இருக்கு இல்லையா, அந்த பலஸ்தீனை பிரிட்டன் ஆக்கிரமிச்சிருந்தது. அப்ப பிரிட்டன் ஆக்கிரமிச்சிருந்த காலத்திலேயே அந்த பிரிட்டனுக்கு எதிராக போரிட்டவர் யாரு? அந்த பலஸ்தீன மண்ணை பிரிட்டன் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்பதற்காக போரிட்டவர் இஸ்ஸுத்தீன் kassam. இவர் ஒரு மார்க்க அறிஞர், சாதாரண ஆள் இல்ல, ஒரு மார்க்க அறிஞர், மார்க்க பிரச்சாரகர், மக்களுக்கு என்ன செய்யறது இஸ்லாத்தை சொல்லக்கூடியவர், மஸ்ஜிதுடைய இமாமு, ஜாமியுல் அஸ்ஹர்ல பேராசிரியராக இருந்தவர், ஜாமியுல் அஸ்ஹர்ல தான் பட்டம் பெற்றும் அவர் வந்த வந்தவர். அது மாதிரி பலஸ்தீன்ல ஹைஃபாவுல ஒரு பள்ளிவாசல்ல இமாமாக இருந்தவர். இமாமாக இருந்து கொண்டே ஒரு இது போராளி குழுக்களை உருவாக்கியவர். அந்த பிரிட்டன் அரசுக்கு, இஸ்ரேலை அந்த பலஸ்தீனை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய பிரிட்டன் அரசுக்கு எதிராக போராடுவதற்கு ரகசியமாக போராளி குழுக்களை உருவாக்கி போராடியவர். இதை அறிந்த பிறகு அந்த பிரிட்டன் அரசு இவர் இருந்த அந்த ஹைஃபா என்ற பகுதியில் நினைக்கிறேன் பலஸ்தீன்ல, அந்த பகுதியை முற்றுகையிட்டு இவருக்கு எதிராக போரிட்டு இவருடைய நண்பர்கள் பலர்களை செய்தாங்க, என்ன செய்தார், சுட்டு கொன்றார்கள். இவரும் நேரடியாக அந்த காலத்திலேயே ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரமாக தொடர் தொடர்ந்து அந்த பிரிட்டன் படைகளை எதிர்த்து போரா போரிட்டு கொண்டிருந்தார். இறுதியில் அந்த பிரிட்டன் படைகளால் என்ன செய்யப்படுறாரு, சுட்டு கொல்லப்படுகிறார், வீர மரணம் அடைகிறார், ஷஹீத் ஆகி இறைவனின் பக்கம் சென்று சேர்ந்து விட்டார். அப்ப அவருடைய அந்த போராட்டத்திற்கும் அன்னைக்கு அவர் நடத்திய அந்த கட்டமைத்த அந்த அமைப்புகளுக்கும் அந்த பிரிட்டனுடைய அந்த ஆக்கிரமிப்பு படை எதிர்த்து போராடுவதற்காக அவர் தூண்டிய தூண்டுதல்கள், அவர் செய்து சேர்த்து வைத்த அந்த அமைப்புகள் எல்லாம் மிகப்பெரிய எதிர் பிற்காலத்துல மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருந்தது. அப்ப அந்த ஒரு மா மாவீரர் இருக்கார் இல்லையா, அந்த இஸ்ஸுத்தீன் கஸ்ஸாமுடைய நினைவை போற்றும் வகையில் தான் இந்த ஹமாஸினுடைய ராணுவ பிரிவான ராணுவ பிரிவுக்கு கதாயிபுல் kassam, இஸ்ஸுத்தீன் அல் kassam என்ற பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஆக இஸ்ஸுத்தீன் kassam அந்த ஆக்கிரமிப்பை எதிர்த்து பல ஆண்டுகளுக்கு முன்னால போராடியவர். அவருடைய நினைவாக இந்த கதாயிபுல் kassam என்று பெயரிடப்பட்டு இன்று இஸ்ரேலுடைய தூக்கத்தை தூக்கத்தை இஸ்ரேலுடைய நிம்மதியை இந்த கத்தாய் இஸ்ஸீத்தீன் kassam அவர்கள் இறந்து விட்டாலும் கூட அவருடைய எண்ணம் நல்ல எண்ணமாக இருந்ததுனால, ஒரு நல்ல எண்ணத்துக்காக வேண்டி அவர் போராடியதுனால அவருடைய பெயர் நிலைத்திருக்கிறது. அவர் பெயர் அவரது பெயரை கொண்ட படைதான் என்று இஸ்ரேலை விரட்டி கொண்டிருக்கிறது, இஸ்ரேலின் தூக்கத்தை கலைத்துக் கொண்டிருக்கிறது, இஸ்ரேலின் நிம்மதியை அழித்துக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் இந்த மண்ணிலிருந்து இந்த படையினால் விரட்டப்பட்டு விடுமோ என்கிற அச்சத்தை இஸ்ரேலுக்கு இஸ்ஸீத்தீன் kassam ஏற்படுத்தி இருக்கிறாரு. ஒன்னா இல்லையா? அது மாதிரி இன்னொரு Yahya அயாஷ். Yahya அயாஷ் என்பது அவர் ஒரு பொறியாளர். இன்னைக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா kassam படையணியில Yahya அயாஷ் டூ பிப்டின் ஒரு ஏவுகணையை பயன்படுத்துறாங்க. அந்த கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரையிலும் சென்று தாக்கக்கூடிய Yahya அயாஷ் என்ற ஏவுகணையை பயன்படுத்துறாங்க. இது இந்த ஏவுகணைக்கு பேர் ஏன் Yahya அயாஷ் வந்ததுனாக்கா, அந்த வரலாறை நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது சுமார் இன்றிலிருந்து இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ஸீத்தீன் கஸ் அந்த அந்த கதாயிபுல் கசாமனுடைய ஒரு மாவீரராக இருந்த அந்த Yahya சரிய அந்த Yahya அயாஷ் என்ன செய்யறாங்க, இந்த இஸ்ரேலிய படைகளால கொல்லப்படுறாங்க. இஸ்ரேலிய உளவுத்துறையால அவங்க கொல்லப்பட்டு வீரமரணம் அடைகிறார்கள், ஷஹீதாகின்றார்கள். இவர் வந்து மிகச்சிறந்த ஒரு இன்ஜினியர். அந்த இருபத்தி எட்டு வருஷங்களுக்கு முன்னால கிட்டத்தட்ட இவங்க வந்து இவருடைய காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு இடைப்பட்ட காலம். அப்ப இந்த காலத்துல வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு அந்த காலத்துல அந்த இருபத்தி எட்டு முப்பது வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் இன்ஜினியர்களுக்கு பஞ்சம் உள்ள காலம். இன்ஜினியராக ஒருவன் தேர்ந்து தேர்ந்த இன்ஜினியராக வந்துவிட்டால் கோடி கோடியாக சம்பாதிக்க சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புள்ள காலம். அந்த காலத்துல இன்ஜினியராக யாரு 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 இந்த Yahya அயாஷ் வெளிவருகிறாரு. இவர் பல்வேறு உலக ஆதாயங்களை நோக்கமாக கொள்ளாமல் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்த ஹாஃபிலாகவும் இருந்த Yahya அயாஷ் மார்க்கத்திற்காக, பலஸ்தீனை மீட்பதற்காக, அல் அக்ஸாவை மீட்பதற்காக சில அடிப்படை வேலைகளை அன்றே ஆரம்பிக்கிறார். அவருடைய அந்த பொறியியல் கல்வி, அவரை என்ன செய்வாங்கன்னா ஹமாஸ் அமைப்புல முஹந்திஸ்னே சொல்லுவாங்க, Yahya அயாஷ்னு சொல்ல மாட்டாங்க, முஹந்திஸ். அந்த ஹமாஸுடைய முஹந்திஸ் என்றே அவர் அழைக்கப்பட்டு வந்தார். முஹந்திஸ்னாக்கா அரபியில முஹந்திஸ் என்கிறது பொருள் இன்ஜினியர் இல்லையா, பொறியாளர் அர்த்தம். அப்ப ஹமாஸினுடைய இன்ஜினியராக இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே என்ன செய்து உருப்பெற்றிருந்த Yahya அயாஷ் இந்த அமைப்பை மேம்படுத்துவதற்காக, எதிர்காலத்துல இந்த அமைப்பு வந்து இந்த ஏவுகணைகள்லாம் இல்லாமல் செய்ய முடியாது, செயல்பட முடியாது என்பதனால அது சம்பந்தம் அவைகளை உருவாக்குவதற்குரிய சில அடிப்படைகளை அன்றே வகுத்தார். இவர் ஹமாஸுடைய அமைப்பில தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருந்ததினாலும் இவருடைய சிந்தனைகள்னால ஹமாஸ் அமைப்பு அன்றைக்கு வலுப்பட்டு கொண்டிருந்ததினாலும் இதை அறிந்த இஸ்ரேலிய உளவுப்படை இவரையும் என்ன செய்கிறது, சதி செய்து ஒரு நிகழ்வில் கொலை செய்கிறது. இவரும் வீர மரணம் அடைகிறார். இவர் தன்னுடைய தாயாருக்கு எழுதியுள்ள ஒரு கடிதம் நம்ம என்ன செய்கிறது, கலங்க வைக்கிறது. தாயாருக்கு அவர் சொல்றார், தாயார் அவர்களே, என்ன நீங்க என்ன செய்றீங்க வந்து பல்வேறு சிரமங்களுக்கிடையே ஒரு சிறந்த ஒரு கைதேர்ந்த இன்ஜினியராக பொறியாளராக நீங்கள் மாற்றினீர்கள். ஆனால் நான் உங்களுக்காக எதுவுமே செய்யல, செய்ய முடியல. நான் இந்த மார்க்கத்திற்காக, இந்த மண்ணின் மீட்பிற்காக, அல் அக்ஸாவை மீட்டெடுப்பதற்கான பணிகளில் அதிகம் கவனம் செலுத்தி விட்டதனால உங்களால் எனக்கு எதுவும் செய்ய விட முடியவில்லை, என்னை மன்னித்து விடுங்கள் என்று ஒரு தாய்க்கு எழுதிய ஒரு கடிதத்தில் சொல்லியிருக்காருனாக்கா, அப்போ அவர் அந்த உலக ஆதாயங்களை, பொருளாதாரத்தை எல்லாம் பார்க்காம இந்த மண்ணில வந்து யார இந்த அக்ஸாவை மீட்பதற்கு என்ன வழி, இந்த பலஸ்தீன் அடிபட்டு அடிமைப்பட்டு கிடக்கின்ற அந்த பலஸ்தீன மண்ணை மீட்பதற்கு என்ன வழி என்பதிலேயே அவருடைய காலம் முழுவதும் கவனம் செலுத்தினார். அவர் இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால கொல்லப்பட்டாரா இல்லையா, அவருடைய நினைவாகத்தான் என்று இந்த Yahya அயாஷ் டூ பிப்டி என்ற ஏவுகணையை தயாரித்து என்ன செய்றாங்க வந்து அந்த kassam போராளிகள், அந்த கதாயிபுல் kassam படையினர் பயன்படுத்தி வருகின்றனர். அப்போ இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே இஸ்ரேலால கொலை செய்யப்பட்ட அவர் இன்னைக்கு Yahya சரி அந்த Yahya அயாஷ் என்ற ஏவுகணையின் பெயரால உருவெடுத்து இஸ்ரேலுடைய தூக்கத்தை கலைத்துக் கொண்டிருக்கிறார். ஒன்னா ரெண்டாச்சா? அது மாதிரி ஷேக் அஹமது யாசின், இவங்க யாருன்னாக்கா இந்த கத்த இந்த ஹமாஸினுடைய ஃபவுண்டர்கள் ஒருவர், ஹமாஸை நிறுவியவர்கள் ஒருவர். இவர்களுடைய ஏராளமான மாணவர்களை தான் என்று செய்றாங்க, ஹமாஸின் போராளிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் ஒரு சிறந்த ஒரு மார்க்க அறிஞர், ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர், ஒரு மஸ்ஜிதினுடைய இமாமு, சிறந்த மார்க்க ஞானம் உள்ளவர். இவருடைய அந்த உரைகள், இவருடைய இந்த உழைப்புகள்ல தான் அந்த அந்த ஹமாஸினுடைய அமை அமைப்பு மேலும் வலுப்பெற்று கிட்டத்தட்ட மிகப்பெரிய அமைப்பாக உருவெடுத்தது. ரெண்டாயிரத்தி நாலுல இவங்களும் என்ன செய்யப்படுறாங்க, அந்த ஒரு ஹெலிகாப்டரை பயன்படுத்தி இவர்கள் மீது குண்டு போடப்பட்டு இவங்களும் ஷஹீத் ஆகுறாங்க. இவங்க ஷஹீதாகி விட்டாலும் கூட இன்னைக்கும் என்ன செய்றாங்க, கத்தாயிபுல் kassam பயன்படுத்தக்கூடிய அந்த ஏவுகணைகள்ல ஒரு ஏவுகணைக்கு பேர் என்னன்னாக்கா யாசி நூத்தி அஞ்சு. இப்ப நூத்தி அஞ்சு கிலோமீட்டர் வரையிலும் சென்று தாக்கக்கூடிய அந்த அந்த ஏசி நூத்தி அஞ்சுங்கிற அந்த ஏவுகணை வந்து இது குறிப்பாக இன்னைக்கு என்ன செய்யுதுன்னாக்கா, இது பெரிய விலையில தயாரிக்கிற சில நூறு டாலர்கள் செலவழிச்சுதான் செய்யறாங்க. அந்த ஏசி நூத்தி அஞ்சுங்கிற ஏவுகணைய அந்த ஹமாஸ் தயாரிக்கிறது, அந்த கத்தாயிபுல் kassam படை அணி தயாரிக்கிறது. ஆனால் இது பல மில்லியன் டாலர்கள் செலவழித்து எங்களுடைய பெருமைக்குரிய தொழில்நுட்பம்னு யாரு இஸ்ரேல் சொல்றாலே மேற்கு மெர்குவா டேங்குகள், அந்த மெர்குவா டேங்குகளை இந்த யாசின் ஏவுகணைகள், அப்ப பல மில்லியன் டாலர்களில் உருவாக்கப்பட்ட அந்த டேங்குகளை இந்த சில நூறு டாலர்களில் உருவாக்கப்பட்ட யாசின் ஏவுகணைகள் பதம் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த யாசின் ஏவுகணைகளை பயன்படுத்தி தான் இஸ்ரேலுடைய இந்த மெர்குவா டேங்குகளை போராளிகள் அழித்து வருகின்றனர். ஆக shik yassen அவர்கள் இறைவனை சேர்ந்து விட்டாலும் அவர்கள் யாசின் நூற்றி அஞ்சுங்கிற பேரில இஸ்ரேலுடைய தூக்கத்தை கலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய நிம்மதிக்கு நிம்மதியை கலைத்துக் கொண்டிருக்கிறார். இஸ்ரேலுக்கு இன்றைக்கும் அவர் அல்லாஹ்வுடைய கிருபையினால சிம்ம சொப்பனமாக இருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். மூணாச்சு. அது மாதிரி ஏற்கனவே ஒன்றை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். Muhammad zawari தூனிசிய இளைஞர் இந்த இஸ்ரேலிய அமைப்பிற்கு இந்த ட்ரோன் தொழில்நுட்பங்களை தன்னுடைய அறிவுக்குடையாக அன்பளிப்பு செய்தவரை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ ஏற்கனவே இருக்கிறது இந்த நம்ம தளத்துல.
அதை அதனுடைய லிங்கையும் எல்லாம் இதுல வந்து இதுல நான் தாரேன், பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். அன்பிற்குரியவர்களே, இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். நமக்கு நம்ம அந்த விஷயங்களை மற்றவர்களுக்கும் கொண்டு சேருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.